ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாய் இருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்புக்கு உங்களை அன்போடு கூட நாங்கள் வரவேற்கிறோம். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை யாத்திராகமத்தின் புஸ்தகம் பதினான்காவது அதிகாரம் பதினான்காவது வசனம் இப்படி சொல்லுகிறது: கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தர் உங்களுக்காக உங்களுக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நீங்களும் நானும் ஆராதிக்கிற நம்முடைய தேவன் நம்முடைய பட்சத்தில் இருக்கிறவர், நம்முடைய பட்சத்தில் நமக்கு துணையாய் நிற்கிறவர், நமக்காக நிற்கிறவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பிதாவின் வலது பார்சத்துல உங்களுக்காக எனக்காக அவர் வேண்டுதல் செய்து கொண்டிருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். உங்களுக்காக ஒரு தேவன் உண்டு, அதை மறந்துடாதீங்க. உங்கள் கண்ணீரை பார்க்கிற தேவன் உண்டு, உங்கள் பிரச்சனையை பார்க்கிற தேவன் உண்டு, உங்கள் அழுகையை பார்க்கிற தேவன் உண்டு. உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை சமாதானத்தை கொடுக்க வேண்டும் என்று உங்களை காட்டிலும் அதிக அக்கறையோடு பிதாவின் வலது பார்சத்தில் உங்களுக்காக வேண்டுதல் செய்கிற ஒரு தேவன் ஒருவர் உண்டு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். பார்வோன் எதிர்த்து வருகிறான், பார்வோனுடைய சேனை எதிர்த்து வருகிறது. அந்த நேரத்தில் தான் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும் இந்த வார்த்தையை ஆண்டவர் பதிவு செய்கிறார். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். மோசேயை வைத்து சொல்ல வைக்கிறார், எத்தனை பேர் எதிர்த்து வந்தாலும், எத்தனை அமேன் மரண பயம் சூழ்ந்தாலும், எத்தனை விதமான அமேன் படைகள் நம்மை சுற்றி நெருக்கினாலும், எனக்காக என் பட்சத்தில் என்னோடு இருக்கிற ஒருவர் உயிரோடு இருக்கும் மட்டும் எவரும் எதுவும் எவைகளும் என்னை தொடவோ சேரப்படுத்தவோ முடியவே முடியாது. கர்த்தர் அதற்கு அதிகாரம் கொடுப்பது இல்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. உங்களுக்காக நிற்கிற ஒரு தேவன் உங்களோடு இருப்பாரானால் ஒருவரும் உங்களை சேதப்படுத்த கர்த்தர் விடுவது இல்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். நீதிமொழிகள் இருபத்தி மூன்று பதினொன்றுல வாசிக்கிறோம், அவர்களுடைய மீட்பர் வல்லவர், அவர் உன்னுடனே அவர்களுக்காக வழக்காடுவார் என்று வேதத்துல நம்ம வாசிக்கிறோம். முப்பத்தைந்தாம் சங்கீதம் ஒன்றாவது வசனத்தில், ஆமென், என்னோடு யுத்தம் பண்ணுகிறவர்களோடே நீர் யுத்தம் பண்ணும் என்று தாவீது தேவனிடத்தில் கேட்கிறார். கர்த்தர் தாவீதின் பட்சத்தில் இருந்து செயலாற்றினார் என்று வேதத்துல வாசிக்கிறோம். உங்களுக்காக நிற்கிற பேசுகிற, செயல்படுகிற, உங்களுக்காக கிரியை செய்கிற ஒரு மகத்தான தேவன் இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்காக எங்கே, எவரிடத்தில், யாரிடத்தில் பேச வேண்டுமோ, கிரியை செய்ய வேண்டுமோ, தம்முடைய வல்லமையை வெளிக்காட்ட வேண்டுமோ, உங்களுக்காக பிரத்யேகமாய் இன்றைக்கு கர்த்தர் அதை செய்து உங்கள் ஒவ்வொருவரையும் ஆமென் தேவன் சந்தோஷப்படுத்துவாராக. நிச்சயம் இந்த வார்த்தையினால் உங்கள் ஒவ்வொருவரையும் தேவன் பலப்படுத்துவாராக. நல்ல பிதாவே, ஆமென், உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்று ஆண்டவரே நாங்கள் வாசித்த அந்த வார்த்தையின்படியே எங்களுக்காக எங்கள் பட்சத்தில் துணையாய் நிற்கிற எங்கள் தேவனுடைய கரம் இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் மகிமையான காரியங்களை செய்வதாக. உம்முடைய பிள்ளைகளை சந்தோஷப்படுத்தும், மேன்மைப்படுத்தி அருளும். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.